ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய்? உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் அவர்களை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. இந்த நொடி உன்னை நினைத்து பார்ப்பவர்கள்தான் உண்மையான உன்னிடம் அன்பை வைத்தவர்கள். எது நடந்தாலும் உன்னுடைய சிரிப்பை மட்டும் மறந்துவிடாதே தங்கமே. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் முதலில் உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துவிடு. முதலில் உன் மனதில் ஏதாவது ஒன்று நினைத்து கொண்டு யோசித்து கொண்டு குழப்பமாக இருக்காதே தங்கமே. நீ நினைக்கும் எண்ணங்கள் எல்லாம் உன் எதிர்காலத்தை நலனை பற்றியாக இருந்தால் நீ யோசித்து பார்ப்பதில் தவறில்லை. உன் மனதில் உள்ள கவலைகள் உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து கொண்டு யோசித்து கொண்டு இருந்தால் இதிலிருந்து மீண்டு வர முடியாது. தங்கமே, நடந்ததை மறந்துவிட்டு இனி நடக்கப் போவதை மட்டும் நீ நினைத்து பார். நல்லதை நினைத்து பார். அழகான வாழ்க்கை ஆடம்பர வாழ்க்கை இல்லை. அன்பும் அமைதியும் சார்ந்தது தான் நல்ல வாழ்க்கை. இதை சில பேர் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆடம்பர வாழ்க்கையில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்று தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, பிறருக்கு உதவி செய்யும் குணம் உனக்கு இருக்கும் வரை உன் அம்மா வாராகி நான் என்றும் உன்னை விட்டு என்றும் விலக மாட்டேன். எப்போதும் உன் மனதில் நல்ல எண்ணங்களை கொண்டு வா. ஏனென்றால் மனதில் ஓடும் எண்ணங்கள் கண்ணாடியை போன்றது. எப்படி முகத்தை அப்படியே காட்டுவது போல் மனதில் ஓடும் எண்ணங்கள் பிரதிபலிக்கும். நல்ல எண்ணங்களை நினைத்தால் அதற்கேற்றது போல் நல்லதாக நடக்கும். இல்லை, தவறாக மனதில் நினைத்து கொண்டிருந்தால் அதே போல் நடக்கும். அதற்குத்தான் எப்போதும் நல்லதை நினைக்க வேண்டும் என்று உன் அம்மா வாராகி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
தங்கமே, கஷ்டங்கள் உன் வாழ்வில் இருந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல். அதே போல் நடக்கும் தங்கமே. தங்கமே, உன் கோபங்களை நீ குறைத்துக்கொள். உன் கோபத்தை எவ்வளவு நீ குறைத்துக் கொள்கிறாயோ அது உனக்கு நல்லது. கோபம் இல்லாத உன் குணத்தை பார்த்து உன்னிடம் அன்பை எதிர்பார்ப்பார்கள் உனக்கு பிடித்தவர்கள். உன்னிடம் அன்பாக இருந்தாலே நீ அத்தனையும் நீ சாதித்து விடுவாய்த்தானே தங்கமே. இன்பத்திலும் துன்பத்திலும் யார் உனக்கு துணையாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள். உன்னுடைய சிறு சிறு தவறுகளை நீ உணர்ந்து கொண்டு அதை மாற்றிக்கொள் தங்கமே. உன்னுடைய மனவலியை புரிந்து கொண்டாலே போதும். அப்போதுதான் உன் மனதை காயப்படுத்த மாட்டார்கள் உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள். உன்னுடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. உன் அன்பை இழந்து தவிக்கும்போது தான் உன்னுடைய மதிப்பு உணர முடியும் அவர்களுக்கு. தங்கமே, உன் வாழ்வில் உன் மீது அன்பும் உன் மீது உண்மையாகவும் இருப்பவர்கள் உன்னோடு இருந்தால் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக நீ இருப்பாய்தானே. உன்னை சில பேர் உன் மனதை காயப்படுத்தி பேசிவிட்டார்களே என்று நீ கவலைப்படுவதை விடு. உன்னை இவ்வளவுதான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள். அவர்களை விட்டு விலகியே இருந்திடு தங்கமே, அதுதான் உனக்கு நல்லது. உன் அம்மா நான் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் கவலைப்பட்டிருக்காதே. இப்போது உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நாட்கள் செல்ல செல்ல அவர்களே உன் அன்பை புரிந்து கொண்டு அவர்களே உன்னிடம் வந்து பேசுவார்கள். தங்கமே, உனக்கு எது நல்லதோ அதை மட்டும் நான் உனக்கு பார்த்து செய்வேன். என் மீது உள்ள நம்பிக்கை குறைந்துவிடக்கூடாது. உன் கோரிக்கை நிறைவேறவில்லையே என்று நீ வருந்துவது உன் அம்மா வாராகிக்கு தெரியும். எது எது எப்போது நடக்க வேண்டுமோ அதுதான் அப்போதுதான் நடக்கும். சிலது கூடிய விரைவில் நடக்கும், சிலது காலதாமதம் ஆகும். தங்கமே, நீதான் புரிந்து கொண்டு உன் வாராகி அம்மாவை நம்ப வேண்டும்.
நடக்கவில்லையே கிடைக்கவில்லையே என்று நம்பிக்கை விட்டு விடாதே தங்கமே. எல்லாம் நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் மறந்துவிடு. அத்தனையும் கடந்து வா. உன் எதிர்காலத்தை பற்றி யோசி. அதன்படி உன் வெற்றி பாதையை நோக்கி செல். உன்னம்மா நான் இருக்கிறேன் வாராகி, உன்னை வழிநடத்தி செல்ல. என்றும் நல்லதே நினை தங்கமே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.